யஜுர்வேத ஆபஸ்தம்ப Bramha Yagnam. ஆச்சமனம். ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. அங்கவந்தனம். கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. கணபதி தியானம். நெற்றி இரு பக்கமும் இரண்டு கைகளால் ஐந்து முறை குட்டிக்கொள்ளவும். மந்திரம் சொல்லிக்கொண்டே ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. பிராணாயாமம். ஓம் பூஹ ஓம் புவஹ ஓகும் சுவஹ ஓம் மஹ ஓம் ஜனஹ ஓம் தபஹ ஓகும் சத்யம் ஓம் தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓமாபஹ ஜோதிரசஹ அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்ஸுவரோம். ஓம் ஓம் ஓம். சங்கல்பம். மமோபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் Bramha Yagnam கரிஷ்யே. பிரம்ம யக்ஞேன யக்ஷ்யே வித்யுதசி வித்யமே பாப்மானம் மிருதாத் சத்யமுபைமி. உதிர்நீ ஜலத்தை கையில் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. சங்கல்பம் செய்வது போல் வலது தொடையில் கைகளை வைத்துக்கொண்டு மந்திரங்களை தொடரவும். ஓம் பூஹ தத்சவிதுர்வரேண்யம் ஓம் புவஹ பர்கோ தேவஸ்ய தீமஹி ஓகும் சுவஹ தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓம் பூஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி ஓம் புவஹ தியோ யோ ந பிரச்சோதயாத். ஓகும் சுவஹ தத்சவிதுர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். ஹரிஹி ஓம். அக்னிமீலே புரோஹிதம் யக்ஞஸ்ய தேவம் ருத்விஜம் ஹோதாரம் ரத்ன தாத மம். ஹரி ஓம் ஹரி ஓம். ஈஷேத்வா ஊர்ஜேத்வா வாயவஸ்த உபாயவஸ்த தேவோ வஹ சவிதா பிரார்ப்பயது ஸ்ரேஷ்டதமாய கர்மனே. ஹரி ஓம் ஹரி ஓம். அக்ன ஆயாஹி வீதயே கிருணானஹ ஹவ்யதாதயே நிகோதா சத்சி பர்ஹிஷி. ஹரி ஓம் ஹரி ஓம். ஷண்ணோ தேவீஹ அபிஷ்டயே ஆபோ பவந்தோ பீதயே சய்யோஹ அபிஸ்ரவந்து நஹ. ஹரி ஓம். ஒரு உத்துரணி ஜலத்தை வலது கையில் எடுத்துக்கோங்க. மந்திரம் முடிந்தவுடன் தலையை பிரதட்சணமாக சுற்றி ஜலத்தை விடுங்கோ. ஓம் பூர்புவஸ்ஸுவஹ சத்யந்தப ஸ்ரத்தாயாம் ஜுஹோமி. சங்கல்பம் செய்வது போல் வலது தொடையில் கையை வைத்துக்கொண்டு வரும் மந்திரத்தை மூன்று முறை சொல்லவும். ஓம் நமோ பிரம்மனே நமோ அஸ்து அக்னயே நம பிருதிவ்யை நம ஓஷதீப்யஹ நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருகதே கரோமி. ஓம் நமோ பிரம்மனே நமோ அஸ்து அக்னயே நம பிருதிவ்யை நம ஓஷதீப்யஹ நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருகதே கரோமி. ஓம் நமோ பிரம்மனே நமோ அஸ்து அக்னயே நம பிருதிவ்யை நமோ ஓஷதீப்யஹ நமோ வாச்சே நமோ வாச்சஸ்பதயே நமோ விஷ்ணவே பிருகதே கரோமி. ஒரு உத்துரணி ஜலத்தை கையில் எடுத்துக்கொண்டு மந்திரம் முடிந்தவுடன் ஜலத்தினால் சுத்தம் செய்து கொள்ளவும். விருஷ்டிரசி விருட்சமே பாப்மானம் ருதாத் சத்யமுபாகாம். தேவர்ஷி பித்ருதர்ப்பணம் கரிஷ்யே. முதலில் தேவர்களுக்கு tharpanam. ஜலம் விடும்போது நேராக நடு விரல் வழியாக விட வேண்டும். பிரம்மாதயஹ ஏ தேவாஹ தான் தேவான் தர்ப்பயாமி. ஜலத்தை நடுவிரல் வழியாக விடுங்கோ.
சர்வான் தேவான் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வதேவகணான் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வதேவ பத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வதேவ கணபத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. ரிஷிகளுக்கு tharpanam. பூணலை மாலையாக போட்டுக்கொண்டு நுனி விரல், அதாவது சுண்டு விரல் வழியாக ஜலம் விட வேண்டும். ஒவ்வொரு தர்ப்பணமும் இரண்டு முறை செய்ய வேண்டும். கிருஷ்ணத்வை பாயநாதய ஏ ரிஷயः தான் ரிஷீன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. கிருஷ்ணத்வை பாயநாதய ஏ ரிஷயः தான் ரிஷீன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வான் ரிஷீன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வான் ரிஷீன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ ரிஷி கணான தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ ரிஷி கணான தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ ரிஷி பத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ ரிஷி பத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ ரிஷி கணபத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ ரிஷி கணபத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. பிரஜாபதிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. பிரஜாபதிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சோமம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சோமம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. அக்னிம் காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. விஸ்வான தேவான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. விஸ்வான தேவான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சாகும் ஹிதீஹி தேவதாஹ உபனிஷதஹ தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சாகும் ஹிதீஹி தேவதாஹ உபனிஷதஹ தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. யாகிங்கீர் தேவதாஹ உபனிஷதஹ தர்ப்பயாமி. யாகிங்கீர் தேவதாஹ உபனிஷதஹ தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. வாருணீஹ தேவதாஹ உபனிஷதஹ தர்ப்பயாமி. வாருணீஹ உபனிஷதா தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. ஹவ்யவாகம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. ஹவ்யவாகம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. விஸ்வான தேவான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. விஸ்வான தேவான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. இந்த மந்திரம் மட்டும் கையை உயர்த்தி ஜலம் கை வழியாக சென்று முட்டி வழியாக விட வேண்டும். பிரம்மாணம் ஸ்வயம்புவம் தர்ப்பயாமி. பிரம்மாணம் ஸ்வயம்புவம் தர்ப்பயாமி. முன்பு போல் சுண்டு விரல் வழியாக ஜலம் விடவும். விஸ்வான தேவான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. விஸ்வான தேவான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. அருணான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. அருணான காண்ட ரிஷிம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. இனிமே சொல்கிற மந்திரம் தேவர்களுக்கு விடுவது போல் கையை நேராக வைத்துக்கொண்டு நடுவிரல் வழியாக விட வேண்டும். சதசஸ்பதியம் தர்ப்பயாமி. சதசஸ்பதியம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. ரிக்வேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. ரிக்வேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடு ஜலம் விடுங்கோ. யஜுர்வேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. யஜுர்வேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. சாமவேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. சாமவேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. அதர்வண வேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. அதர்வண வேதம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. இதிகாச புராணம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. இதிகாச புராணம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. கல்பம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. கல்பம் தர்ப்பயாமி. ஜலம் விடுங்கோ. pitru tharpanam மூன்று முறை ஜலம் விடவும். பூனலை இடம் பண்ணிக்கோங்கோ. பிராச்சீனா வீதி. பிதுர்களுக்கு ஜலம் விடும்போது கையை மறித்து கட்டை விரல் வழியாக விட வேண்டும். சோம பித்ருமான யமஹ அங்கிரஸ்வான அக்னிஹி ஹவ்யவாகநாதயஹ ஏ பிதரஹ தான் பித்ரூண தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ.
சோமபித்ருமான யமஹ அங்கிரஸ்வான் அக்னிஹ ஹவ்யவாகநாதயः ஏ பிதரः தான் பித்ரூன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சோமபித்ருமான யமஹ அங்கிரஸ்வான் அக்னிஹ ஹவ்யவாகநாதயः ஏ பிதரः தான் பித்ரூன் தர்ப்பயாமி. ஜலத்தை விட்டுருங்கோ. ரெண்டாவது tharpanam. சர்வான் பித்ரூன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வான் பித்ரூன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வான் பித்ரூன் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. மூன்றாவது tharpanam. சர்வ pitru கணான் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ pitru கணான் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ pitru கணான் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. நாலாவது tharpanam. சர்வ pitru பத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ pitru பத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ pitru பத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. ஐந்தாவது tharpanam. சர்வ pitru கணபத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ pitru கணபத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. சர்வ pitru கணபத்னீஸ் தர்ப்பயாமி. ஜலத்தை விடுங்கோ. ஊர்ஜம் மகந்தீஹ அமிர்தம் கிருதம் பயஹ கீலாலம் பரிஸ்ருதம் ஸ்வதாஸ்த தர்ப்பயத மே பித்ரூண திருப்தியத திருப்தியத திருப்தியதா. எல்லா ஜலத்தையும் மறித்து கட்டவரல் வழியாக விட்டுருங்கோ. உபவீதி பூனலை வலம் பண்ணிக்கோங்கோ. ஓம் அச்சுதாய நமஹ, ஓம் அனந்தாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ. அங்கவந்தனம். கேசவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா. ஒரு உத்தரணி ஜலத்தை வலது கையில் எடுத்துட்டு மந்திரம் முடிந்தவுடன் பூமியில் விடவும். ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஜலத்தை விட்டுருங்கோ. Bramha Yagnam முடிந்தது.